ஸோ அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள் சுயஸ்தானத்துல கேது இருக்கான். சுயஸ்தானத்துல கேது இருக்கான் அப்படின்போது அவங்களோட ஆளுமை, அவங்களோட வந்து ஒரு நான் அப்படிங்கிற எண்ணம் அதெல்லாமே குறையும். நம்மளுக்கு மீறி ஒரு சக்தி இருக்கு, நம்ம அந்த சக்தியை வந்து பார்த்தீங்கன்னா அடையணும், நம்ம இறைவனை அடையணும், ஜீவ சமாதிக்கு போகணும், வழிபாடு பண்ணணும், தியானம் பண்ணணும், நம்மை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கணும், நமக்குள்ள இருக்க சின்ன சின்ன குணாதிசயங்களை நம்ம மாற்றிக்கணும். இது தேவையில்லாத குணாதிசயம் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் மேலோங்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண விருப்பப்படுறதை விட தனியாக இருக்கிறதுக்கு விருப்பப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நவம்பர் பதினாறு சூரியன் வந்து நாலாம் பாவத்துக்கு போயிடுவார். நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல புதன். சுக தாயார் ஸ்தானத்துல புதன் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் விஷயம் என்னோட கம்ஃபர்ட் நல்லா இருக்கும், அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமாக இருக்கும். அம்மா எனக்கு ஏதோ ஒரு ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க, அம்மானோட ஐடியாஸை நான் ப்ராப்பகேட் பண்ணுவேன், நான் சக்ஸஸ் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே சூரியனும் புதனும் இணைகிறாங்க. இந்த புத்த ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க எங்கே இணைஞ்சாலும். அப்போ இது வந்து பாருங்க, அம்மா அம்மானோட சப்போர்ட்டு, அம்மானோட அதீத புத்திசாலித்தனம், அதை நான் கேட்டுக்கிற தன்மை, அதுக்கு மேலே நானே வந்து என்னோட புத்திசாலித்தனத்தையும் அம்மானோட புத்திசாலித்தனத்தையும் ஒருங்கே இணைச்சி ஒரு சில விஷயத்த நான் வந்து சாதிச்சிட்டேன், என்னோட கம்ஃபர்ட்டுக்கு நான் பிளான் பண்ண அது சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு ப்ளஸ். இல்லை சனி, அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனியனோட வக்ர பார்வை இருக்கு, அவரே வக்ரம் அடைஞ்சிருக்காரு ஒரு விதத்துல, அது ப்ளஸ். அவரோட வக்ர பார்வை அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லிஃபை ஆகிடும். காரணம் என்ன அப்படின்னா குருனோட உச்ச பார்வை அவர் மேலே இருக்கு, இது ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்துல குரு பகவான், குரு விரைய குருவா இருக்காரு. பொதுவா குரு விரைய குருவா இருக்காரு அப்படின் போது ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு செலவுன்னு நடக்கும். செலவு அப்படின்னா என்ன? பொதுவாக வந்து பாருங்க, குரு உங்களுக்கு lord of five and eight, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ பூர்வ புண்ணியாதிபதினோட ஒரு இது வந்து ஃபேவரா இருக்கு, விரைய குருவா வரா அப்படின் போது அவன் நிறைய நல்லது செஞ்சிடுவான் அப்படின்றது அர்த்தம். அதுக்கு மேல அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறான் அப்படின்னும் போது சமுதாயத்துல நாம் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா நவம்பர் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா சுயஸ்தானத்துல கேது. சுயஸ்தானத்துல கேது அப்படின்னாலே சிம்மம் வந்து எல்லார் கூடயும் நல்லா பேசணும்னு ஆசைப்படுவாங்க, எல்லார் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. எந்த அளவுக்கு ஒர்க் பண்றோமோ, எந்த அளவுக்கு வேலை செய்யும் போது வெள்ளைக்கார மாதிரி வேலை செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு என்ஜாயும் பண்ணணும், வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள்ல சிம்மமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். என்ன யார்கிட்டயும் நான் அடி பணிஞ்சு தலை குனிஞ்சு செல்ஃப் ரெஸ்பெக்ட் விட்டு கொடுத்துலாம் வேலை செய்ய மாட்டேன். நான் கண்ணாடி மாதிரி என் முன்னாடி நின்று முறைச்சா முறைப்பேன், சிரிச்சா சிரிப்பேன், இப்படியெல்லாம் பல டைலாக் பேசக்கூடியவங்க சிம்மம் அப்படின்னு சொல்லலாம். அது உண்மையும் கூட.
ஸோ அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள் சுயஸ்தானத்துல கேது இருக்கான். சுயஸ்தானத்துல கேது இருக்கான் அப்படின்போது அவங்களோட ஆளுமை, அவங்களோட வந்து ஒரு நான் அப்படிங்கிற எண்ணம் அதெல்லாமே குறையும். நம்மளுக்கு மீறி ஒரு சக்தி இருக்கு, நம்ம அந்த சக்தியை வந்து பார்த்தீங்கன்னா அடையணும், நம்ம இறைவனை அடையணும், ஜீவ சமாதிக்கு போகணும், வழிபாடு பண்ணணும், தியானம் பண்ணணும், நம்மை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கணும், நமக்குள்ள இருக்க சின்ன சின்ன குணாதிசயங்களை நம்ம மாற்றிக்கணும். இது தேவையில்லாத குணாதிசயம் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் மேலோங்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண விருப்பப்படுறதை விட தனியாக இருக்கிறதுக்கு விருப்பப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தனிமையாக இருக்கும்போது எனக்கு ஒரு விதமான நிம்மதி அப்படின்றது இருக்குது அப்படிம்பாங்க. இது ப்ளஸ்ஸாக மைனஸாக ரொம்ப ப்ளஸ், பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். சுயஸ்தானத்தில் கேது. அதுக்கு அடுத்து மூணாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் சுக்கிரன். அப்போ என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது. என் தம்பி தங்கச்சி சார்ந்து ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வருது, ஒரு சப்போர்ட் அப்படின்றது வருது. ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை வியாபாரம் பண்ணணும். என் தம்பிக்கிட்ட சொன்னேன், டே அந்த வீடு நல்ல ரேட்டுக்கு வந்தால் கொடுத்துடலாம்டா அப்படின்னு சொன்னேன். எனக்கு சொந்த தம்பியே இல்லைங்க, எனக்கு அங்காளி பங்காளி பையன் தம்பி, அவன்கிட்ட சொன்னேன். இல்லை என்ன அண்ணன் அண்ணன் கூப்பிட்ற பஸ் பையன் என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பான், அவன்கிட்ட சொன்னேன். அவன் என்ன பண்ணான், அவன்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்களாம், இந்த மாதிரி நாங்களும் வீடு பார்க்குறோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் இந்த இந்த இடத்த பார்க்கக்கூடாது, இந்த இடம் நல்லா இருக்கும், எங்கள் அண்ணன் சொன்னால் போய் பாருங்க. போய் பார்த்து பிடிச்சி அவங்களால அந்த வீடு வியாபாரம் ஆகலாம், அந்த இடம் வியாபாரம் ஆகலாம், அந்த சொத்து வியாபாரம் ஆகலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நம்ம இளைய சகோதரர்கள்னால ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் அங்கே வந்து நீச்சமடைஞ்சு உட்கார்றார். சூரியன் நீச்சமடைஞ்சு உட்காரும் போது நம்ம தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கும் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து ஆர்கியூமெண்ட், ஒரு அடமெண்ட்டான ஆர்கியூமெண்ட் அப்படின்றது வேண்டாம். நம்மளோட சொல்வாக்கு அவங்க கிட்ட குறையிற மாதிரி ஒரு சென்சேஷன் நம்ம ஃபீல் பண்ணுவீங்க. அவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம், ஹீட் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம், ஆஸ்பத்திரி செலவு வரலாம், ஒரு அரசாங்கத்தினால ஒரு விதமான பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் பெருசாக கவலைப்படணும் அப்படின்றது அவசியம் இல்லை. தம்பி தங்கச்சி இருக்காங்க, என் தம்பி தாம்மா எனக்கு பையன் மாதிரி, என் தங்கச்சி தாம்மா எனக்கு பொண்ணு மாதிரி, அவங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. இது நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் தான். நவம்பர் பதினாறு சூரியன் வந்து நாலாம் பாவத்துக்கு போயிடுவார். நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல புதன். சுக தாயார் ஸ்தானத்துல புதன் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் விஷயம் என்னோட கம்ஃபர்ட் நல்லா இருக்கும், அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமாக இருக்கும். அம்மா எனக்கு ஏதோ ஒரு ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க, அம்மானோட ஐடியாஸை நான் ப்ராப்பகேட் பண்ணுவேன், நான் சக்ஸஸ் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே சூரியனும் புதனும் இணைகிறாங்க. இந்த புத்த ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க, எங்கே இணைஞ்சாலும். அப்போ இது வந்து பாருங்க, அம்மா அம்மானோட சப்போர்ட்டு, அம்மானோட அதீத புத்திசாலித்தனம், அதை நான் கேட்டுக்கிற தன்மை, அதுக்கு மேலே நானே வந்து என்னோட புத்திசாலித்தனத்தையும் அம்மானோட புத்திசாலித்தனத்தையும் ஒருங்கே இணைச்சி ஒரு சில விஷயத்த நான் வந்து சாதிச்சிட்டேன், என்னோட கம்ஃபர்ட்டுக்கு நான் பிளான் பண்ண அது சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் ஏழுல ராகு, கலத்திரஸ்தானத்துல ராகு. கலத்திரஸ்தானத்துல ராகு அப்படின்னும் போது ரெண்டு விதமாக நம்ம அந்த பலன் சொல்லலாம். மொதல் விஷயம், நீங்கள் சிம்ம ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்குமான இடைவெளி அதிகமாகும். மனசு சந்தோஷமா இருப்பீங்களா? இருக்காது. மனசு சந்தோஷம் அப்படிங்கிறத விட ஒருத்தவங்களோட டாமினேஷன் ஒருத்தவங்க மேல இருக்கும். இப்போ நீங்க உதாரணத்துக்கு இப்போ சிம்மராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்க மனைவி என்ன பண்ணுவாங்க, இப்போ அடுத்து வந்து பொங்கல் வரப்போகுது இல்லையா, நான் ஷாப்பிங் பண்ணணும், அடுத்து நியூ இயர் வரப்போகுது, நான் ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாய் கேட்பாங்க, லட்ச ரூபாய்க்கு வாங்கி வைப்பாங்க. அப்போ மனைவியினோட ஆடம்பர செலவு, அதனால மனசு வந்து கஷ்டம். அதனால உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஒரு விதமான மன உளைச்சல், ரெண்டு பேருக்கும் ஒரு விதமான வாக்குவாதம், இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் லேடியாக இருக்கீங்கன்னா உங்கள் கணவர் இதே விஷயத்த செய்வார் அப்படின்னு சொல்ல அவங்களோட டாமினேஷன் அதிகமாக இருக்கும், அவங்க சொல்கிறத நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வரும். அதனால் நமக்கும் அவங்களுக்குமான இடைவெளி அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு விதத்தில். இன்னொரு விதத்தில் கலத்திரஸ்தானத்தில் ராகு அப்படின் போது நீங்கள் ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா மனைவி வழி திடீர் தனப்பிராப்தி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு, கணவன் வழி திடீர் தனப்பிராப்தி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அவங்க பூர்வீக சொத்து பற்றி ஏதாவது இருக்கலாம், அது வரலாம், அப்படியும் வாய்ப்பு உண்டு. உங்களோட பார்ட்னருக்கும் உங்களுக்குமான ஒரு நல்ல உறவு அப்படின்றது இருக்காது, அதுக்குள்ள நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல சொல்லும்போது அவங்க ஏதாவது இன்வெஸ்ட்டும் பண்ணலாம். அவன் ரொம்ப தொல்லை கொடுக்குறான், ஏன் தாங்க முடியல, இருந்தாலும் காசை போடுறானே, வேற வழி இல்லையே, நம்ம வந்து காசுக்காக அவன் கிட்ட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணின்னு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கே அப்படின்ற மாதிரி, கோலை எடுத்தா குரங்கு ஆடும் அப்படின்றதுனால அந்த மாதிரி காசை காமிச்சு நம்மளை ஆட வைக்கிறானே அப்படின்ற மாதிரியும் வரும். எனிவே எல்லாத்துக்கும் வந்து பாருங்க, அமைதியா இருக்கீங்க அப்படின்னா மனைவி சார்ந்து கணவர் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் பார்ட்னர் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சைலன்ஸ் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் வெப்பன். அப்போ சைலண்டாக இருக்கீங்க அப்படின்னா ஓவர்டேக் பண்ணிக்க முடியும். எட்டுல சனி, அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனியினோட வக்ர பார்வை இருக்கு, அவரே வக்ரம் அடைஞ்சிருக்காரு ஒரு விதத்துல, அது ப்ளஸ். அவரோட வக்ர பார்வை அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லிஃபை ஆகிடும். காரணம் என்ன அப்படின்னா குருனோட உச்ச பார்வை அவர் மேல இருக்கு, இது ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்துல குரு பகவான், குரு விரைய குருவா இருக்காரு. பொதுவா குரு விரைய குருவா இருக்காரு அப்படின் போது ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு செலவுன்னு நடக்கும். செலவு அப்படின்னா என்ன? ஒரு செலவு, அந்த செலவு செய்யறதுனால நம்மளுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை, சுப செலவு, சுப விரயம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி என்ன நடக்கலாம்? சிம்மராசி அன்பர்கள் ஏதோ ஒரு சின்ன லெவல்லையான ஒன்று வாங்குவீங்க, சந்தோஷப்படுவீங்க அப்படின்றது. ஒரு ஒரு கிராம் கோல்டு வாங்கலாம், ஒரு அஞ்சு கிராம் வெள்ளி வாங்கலாம், அப்படி இல்லை ஒரு சின்ன ஃப்ளாட் வாங்கலாம், இல்லை ஒரு குழந்தைக்கு ஒரு கிராம் ஒரு ஒரு கொலுசு வாங்கலாம், இல்லை ஒரு நெகநெட் வாங்கலாம், இல்லை உங்களுக்கே ஒரு நெக்லஸ் வாங்கிக்கலாம், இல்லை ஒரு வீடு வாங்கலாம், ஒரு தோட்டு வா தோட்டம் வாங்கலாம், ஒரு துறவு வாங்கலாம், தோ தோப்பு துறவு எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்குவீங்க, அதனால் சந்தோஷம். ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரு டூ வீலர் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணலாம், அதனால் சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நீங்கள் எங்கன்னா டூர் போகலாம். அந்த டூர் அப்படின்றது ஒரு ஒரு கேளிக்கையான டூராகவும் இருக்கலாம், இல்லை தீர்த்த யாத்திரை மாதிரி, பெரும்பாலும் தீர்த்த யாத்திரை மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஒரு கோயில் போகிறது, ஒரு குலதெய்வ கோயில் போகிறது, ஒரு காசி கயா அந்த மாதிரி போகிறது, இதெல்லாம் பிடிக்கும். அந்த மாதிரி செய்யவும் செய்வீங்க. ஏதாவது ஒன்று இந்த மாதமும் நடக்கும். போன மாதமும் நான் சொன்னேன், இந்த மாதமும் நடக்கும். சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டாம் பாவத்துல விரைய குருவா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல அவரோட பார்வை நாலு ஆறு எட்டு சுக தாயார் ஸ்தானத்துல குருனோட பார்வை, அம்மானோட ஒரு ஹெல்த்ல ஒரு முன்னேற்றம், அம்மானோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிறது. நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மானோட புத்திசாலித்தனத்தினால நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு. அந்த ஹெல்த் இஷ்யூஸில் ஒரு வைத்தியம் பண்ணால் படிதமாயிடும். ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, அதில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றதும் கிடைக்கும் குருனோட பார்வையினால. அதுக்கு அடுத்து ஆறாம் பாவத்தில் குருனோட பார்வை. இது வந்து பாருங்க, என்னோட கடன்லேருந்து நான் அடைக்க ஆரம்பிச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் விமோச்சனம் அடையிறேன், நோயிலிருந்து ஒரு விமோச்சனம் அடையிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். எதிரிகள் பெருசாக இருக்க மாட்டாங்க. எட்டாம் பாவத்தில் குருனோட பார்வை. நீங்க சிம்மராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க கணவர் சார்ந்த உடல் ஆரோக்கியம் பெரிய ஆரோக்கிய குறைபாடு இருக்கு அப்படின்னாலும் அதுல முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். நான் ஜென் தாங்க, நான் வந்து பாருங்க அசிங்கப்படுறேன், அவமானப்படுறேன். அந்த அசிங்கப்படுறது அவமானப்படுறது அதுக்கான பதிலும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். நீங்க தப்பு செய்யல அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணக்கூடிய காலகட்டமும். நீங்க பெருசா வந்து நான் தப்பு செய்யல தப்பு செய்யலன்னு மண்டியிடலாம் வேண்டியதில்லை, அதுவே காலமே காமிச்சு கொடுத்துரும் நீங்க தப்பு செய்யல அப்படின்றது. இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். பொதுவாக வந்து பாருங்க, குரு உங்களுக்கு lord of five and eight, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ பூர்வ புண்ணியாதிபதினோட ஒரு இது வந்து ஃபேவரா இருக்கு, விரைய குருவா வரா அப்படின்னும் போது அவன் நிறைய நல்லது செஞ்சிடுவான் அப்படின்றது அர்த்தம். அதுக்கு மேல அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறான் அப்படின்னும் போது சமுதாயத்துல நாம் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அம்மாக்கு ஹெல்த் சார்ந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு, வைத்தியம் பண்ணால் அது நல்லா ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அம்மானோட சப்போர்ட்னால நீங்கள் கொஞ்சம் கம்ஃபர்ட் லெவலில் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக இந்த பலன்கள் ஒரு சில பாவத்துக்கு ரெண்டு விதமாக வருது. நீங்கள் முழுசும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சில விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த மாதம் இனிய மாதமாக அமையும். நீங்கள் பாட்டுன்னு ஓடுங்க, நீங்கள் பாட்டுன்னு உங்களோட உழைப்பை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நாங்க உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பாக்ட் வந்து ஐம்பது சதவீதம், மீதி ஐம்பது சதவீதம் உங்க சுய ஜாதகம். இல்லைங்க, நான் இப்போ வந்து பாருங்க புதுசா வீடு கட்டணும், புதுசா வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்ல நான் வந்து பாருங்க நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்கள்ல இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.